ராமாயி கம்பை ஊன்றி கொண்டு புறப்படும் போது அவள் மருமகள் 20 ரூபாய் பணத்தை நீட்டினாள். வாங்கி தன் இடுப்பில் சொருகியிருந்த சுருக்கு பையில் போட்டு முடிந்து கொண்டே புறப்பட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். பணம் பத்திரம் பத்திரம், ஆமா சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் என்றாள் மருமகள். வேலி படலை திறந்து விட்டு கொண்டே அவள் சொல்லிக் கொண்டு இருந்தாள். ராமாயிக்கு அவள் எந்த பணத்தை சொல்கிறாள் என்பது புரிந்தது. ஆனாலும் புரியாதவள் போல தன் சுருக்கு பையை தடவி பார்த்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். நான் இந்த பணத்தை சொல்லல, வாங்க போற பணத்தை சொல்றேன். மெத்தனமா வாயை பார்த்து நின்னுக்கிட்டு பணத்தை பறக்க விட்டுட்டு வராம பத்திரமா கொண்டாந்து வீடு சேர்க்கட்டும். தீபாவளி செலவு கொஞ்சமா இல்லை, 2 பொண்ணுவளுக்கும் வரிசை எடுக்கணும், பணம் ஜாக்கிரதை என்று சொன்னான். என்று திரும்ப திரும்ப அவள் சொல்லிக்கொண்டே இருந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். ராமாயிக்கு எரிச்சலாவது எரிச்சல். மெத்தனமா இருக்கிறது யாரு? போன மாசம் ரேஷன் கடைக்கு போறேன்னு போய் சொலையா 100 ரூபா நோட்டை தொலைச்சிட்டு வந்தது யாரு? நீயா நானா? போன புதன்கிழமை அன்னைக்கு புள்ள சட்டையில பணம் இருக்கு எடுத்து வையின்னு சொல்லி இருக்கான். அந்த நினப்பு கூட இல்லாம துணி ஊற வச்சு துவைச்சி அலசி காய போட்டா சட்டை பையிலிருந்து 240 ரூபாயும் நஞ்சு பிஞ்சு போனதே, அது யாரால? என்னாலையா போனது பணம்? என் புள்ள வேர்வை வேர்த்து சம்பாதிக்கிற காசு இப்படி சந்தியில அடிக்கிறதையும் அடிச்சிட்டு என்னைய பார்த்தா சொல்ற மெத்தனமா இருக்காதேன்னு. துக்கிரி பிடிச்சவளே, வாயப்பாரு வாய, வெறுஞ்செருக்கிக்கு வாயும் வார்த்தையும் பாரு எத்தனை வக்கனையா இருக்குன்னு என்று தனக்குள்ளே நினைத்து கொண்டே கம்பை அழுத்த ஊன்றி நடந்தாள் ராமாயி. வாய் திறந்த மருமகளிடம் ஒன்றும் கேட்கவில்லை. கேட்டால் பதிலுக்கு அவள் ஒன்றும் சொல்வாள். அவளுடன் லாவணி பாடிக்கொண்டிருக்க இவளுக்கு இஷ்டமில்லை. அதனால் அவள் வார்த்தையை காதில் வாங்காதவள் போல வெளியே கிளம்பி நடக்க ஆரம்பித்தாள். அந்த வீட்டை விட்டு வெளியே வந்த உடனேயே சுண்ணாம்பு காலவாசலிலிருந்து வெளியே வந்தது போல நிம்மதியாக இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். வீட்டிற்குள் எப்போதும் வெக்கையும் புழுக்கமும் இறுக்கமும் மூச்சு திணறலும் நிறைந்து இருப்பதாய்ப்பட்டது. வெளியே வந்தால் அலாதியாய் ஆனந்தமாக தான் உள்ளது. அப்பாடா, இன்னைய பொழுதுக்கு சாட பேச்சும் இடிச்சொல்லும் இல்லை, தப்பித்தோம் என்று நிம்மதி பெருமூச்சு விட்டு நடக்க ஆரம்பித்தாள். எதிரே ஜனங்கள் வயல் வேலைக்கு புறப்பட்டு கொண்டிருந்தார்கள். வாய்க்காலில் சீராய் தண்ணீர் ஓடிக்கொண்டிருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும்.
எங்கத்த பணத்துக்கா என்றாள் எதிரே தலையில் சும்மாடும் கூடையுமாக வந்த முத்தம்மாள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆமாம் என்பது போல தலையை ஆட்டிவிட்டு நடக்க ஆரம்பித்தாள் ராமாயி என்றுதான் சொல்ல வேண்டும். என்ன பெரியம்மா, இன்னைக்கு பணம் போடுறாங்களா? இரு, எங்க வீட்டு கிழவியும் அனுப்புறேன், அழைச்சிட்டு போ என்று சொன்ன வள்ளி உள்ளே சென்று தன் மாமியாரையும் அழைத்து வந்து இவளுடன் விட்டாள். அண்ணி நல்லா இருக்கியா என்று கேட்டுக்கொண்டே இவளுடன் நடக்க ஆரம்பித்தாள் கோவிந்தம்மா. ராமாயி வயதுதான் இருக்கும் அவளுக்கு. ஆனால் இன்னும் கம்பு ஊன்றவில்லை. பார்வையும் நன்றாக இருந்தது கோவிந்தம்மாளுக்கு என்றுதான் சொல்ல வேண்டும். ராமாயி என்ற குரல் கேட்டு என்ன என்பது போல நின்றார்கள் இருவரும். இந்தா கொஞ்சம் நில்லுங்க ரெண்டு பேரும், நானும் வரேன், சேர்ந்து போகலாம்ல என்றான் காத்தான் தட்டிப்பாலத்தில் வந்து கொண்டே. நீ பாட்டுக்கு வர்றது தானே, ஆம்பளை உனக்கு என்ன பொட்டச்சுவிலோட என்றாள் கோவிந்தம்மாள். ஆமா, 60 வயசுக்கு மேல ஆம்பளை என்ன பொம்பளை என்ன எல்லாம் ஒண்ணுதான், செத்த நின்னு வந்துட்டேன், பேசிக்கொண்டே போவோம் என்று சொல்லிக்கொண்டே இரண்டு விரல் வைத்து வெற்றிலை எச்சிலை துப்பிவிட்டு வேட்டியை உதறி கட்டிக்கொண்டே கூட ஓடி வந்தான் காத்தான். இவர்களை விட 2 வயதாவது மூத்தவன் என்றுதான் சொல்ல வேண்டும். மூவரும் சேர்ந்து நடக்க ஆரம்பித்தார்கள். பள்ளிக்கூடத்திற்கு சீருடை அணிந்த பெண்களும் பையன்களும் சைக்கிளில் சென்று கொண்டிருந்தார்கள். உன் பேரனை விட்டு சைக்கிளில் கொண்டாந்து விட சொல்லலாம்ல ராமாயி, நடக்க ரொம்ப சிரமப்படுறியேன்னு கேட்குறேன் என்றான் காத்தான். யாரு அவனா? 12வது படிக்கிற புள்ள தான் சைக்கிளில் பாட்டியால் அழைச்சிக்கிட்டு போகிறத பார்த்தா அவங்க கூட படிக்கிற பையனவ கிண்டல் பண்ணுவாங்களாம். என் மருமவ சொல்கிற சேதி இது. சொன்னா அழைச்சிட்டு போவான் தான், அதுக்கு முன்னாடியே இவ முந்திக்கிறாளாம். நீ போடா தம்பி, இது வேற தெரியாம உளுந்து வச்சதுன்னா யாரு பதில் சொல்றது அப்பனுக்கு, நீ போடாம்பி என்று அழைச்சிட்டு போறேன்னு சொல்றவனையும் அனுப்பிடுறா. நான் கஷ்டப்பட்டு நடக்கிறத பார்க்கறதுல அவளுக்கு அவ்வளோ ஆனந்தம் என்றாள் ராமாயி. கிடக்க விடு, இன்னைக்கு நமக்குன்னா நாளைக்கு அதுக்கு, அது புரிஞ்சா இந்த ஆட்டம் ஆடுமா? அடுத்தடுத்த தெருக்களில் லக்ஷ்மி, மருதாயி, மீனாட்சி, காசியம்மா, அஞ்சலை, பெருமாள், பொன்னுசாமி, சாமிக்கண்ணு, செல்லம்மாள் என்று ஒவ்வொருவராக சேர்ந்து கொண்டார்கள் வயதானவர்கள்.
ஒரு கூட்டமாக செல்வது பலருக்கு வேடிக்கையாக இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். எங்க எல்லாம் பாலர் பள்ளிக்கா என்றான் அன்பழகன் நக்கலாக. இல்ல, பால்வாடிக்கு, நீயும் வர்றியா என்று கேட்கவும் அவன் சிரித்து கொண்டே பதில் சொல்லாமல் போய்விட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். வெண்ணாறு சுழித்து ஓடிக்கொண்டிருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த ஆத்துல குளிச்சு எத்தனை நாளாவது கோவிந்தம்மா என்றாள் ராமாயி. நாளா? வருஷ கணக்கா ஆகுது. அப்பெல்லாம் உச்சிவாடி, கொத்தூர், மன்னஞ்சின்னு எட்டுன வரைக்கும் வெளியூர் நடவுக்கு போவோம். வரும்போது வடவேற்குடி வழியா குறுக்க இறங்கி இந்த ஆத்துல தான் வந்து குளிச்சுட்டு வர்றது. அப்பெல்லாம் பொட்டக்காட்டில் ஆடிக்கும் கோடைக்கும் தண்ணீர் ஓடிட்டே இருக்கும். இப்போ என்னன்னா 18ஆம் பெருக்குக்கு கூட தண்ணி வர மாட்டேங்குது. அதெல்லாம் ஒரு காலம் என்று பெருமூச்சு விட்டவாறே நடந்தார்கள். வழியில் டீக்கடையில் உளுந்து வடை போட்டு கொண்டிருந்தார்கள். வாசனை மூக்கை துளைத்தது. வாயில் எச்சு ஊறிற்று எல்லோருக்கும். ஆனால் யாரிடமும் காசில்லை. ஒவ்வொருவரும் வீட்டில் கணக்கு சொல்ல வேண்டும். வாங்கி கொட்டி கொள்வதை விட வாயை கட்டி கொள்வது மேல் என்று பேசாமல் நடந்தார்கள். வழியில் கண்ணம்மா வீடு வந்தது. எல்லோரும் தண்ணீர் வாங்கி குடித்துவிட்டு அழைத்து கொண்டு அவளையும் குளமுனை தாண்டி கடைவாசல் வந்தார்கள். கடைவாசலில் வேப்ப மரமும் புங்கை மரமும் அடுத்தடுத்து வளர்ந்தது. நல்ல நிழலை பரப்பி கொண்டிருந்தது. அக்கடா என்று ஆங்காங்கே உட்கார்ந்தார்கள். என்ன அனுமதி இல்லா பேரணி ஒன்று வந்து சத்தமில்லாம கடைவாசல்ல உட்கார்ந்திருக்கு, ஏதாவது ஆர்ப்பாட்டமா என்றார் கடைக்கு வந்த வாடிக்கையாளர் ஒருவர். எல்லாம் நத்தம் நெடுங்கர ஜனங்க. ஓஏபி பணம் வாங்க மாசா மாசம் வருவாங்க. நம்ம கடை வாசல்ல தான் கூடுற இடம். தபால்காரரிடமிருந்து பணம் வாங்கிக்கிட்டு நம்ம கடையில் ஏதாவது பொருள் வாங்கிட்டு சில்லறை மாற்றி வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு போவாங்க. தபால்காரருக்கும் வசதியாக இருக்கும். எல்லாம் ஒரே இடத்துல கூடுறதால பணத்தை பட்டுவாடா பண்ணிட்டு ஈஸியாக போயிடுவார் என்று கடை உரிமையாளர் அவருக்கு விளக்கம் சொல்லி கொண்டிருந்தார். ஊட்டியானிலிருந்தும் சுபத்திரத்திலிருந்தும் 7-8 பேர் குறுக்கே இறங்கி நடந்து பெரிய குளம் கீழக்கரை வழியாக கடைவாசல் வந்தார்கள். தங்களுக்கு முன்பு பெரும் கூட்டமாக தம் மக்கள் கூடியிருப்பதை கண்டவுடன் அவர்களுக்கு ஆனந்தம் தாங்கவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். ராமாயி அக்கா நல்லா இருக்கியா? கோவிந்தம்மா அண்ணி எப்படி இருக்க? காத்தாண்ண நல்லா இருக்கியா? வடவேற்குடி அத்தாச்சி உடம்பு தேவலையா? நெடுங்கிற மாமா கால் புண்ணு ஆறிடுச்சா என்று பாசமாக கேட்டுக்கொண்டு இடம் பார்த்து உட்கார்ந்தார்கள். பெரும்பான்மையானோர் மாதத்திற்கு ஒரு முறை இப்படி பார்த்து கொண்டால்தான் ஆயிற்று. வயோதிகம், தள்ளாமை, வீட்டு கெடுபிடி, வேலை என்று அவரவர்க்கும் ஆயிரம் கஷ்டம். மாதம் ஒரு நாள் தம் மொத்த நண்பர்களை பார்ப்பது அடுத்த ஒரு மாதத்திற்கான தெம்பையும் நம்பிக்கையையும் அவர்களுக்கு கொடுக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும்.
என்ன இன்னைக்கு பணம் உண்டாமா என்று கேட்டார்கள். உண்டு உண்டு, மாசம் பிறந்துதான் 18 நாள் ஆச்சே என்று சொன்னார்கள். வரும்போது தபால்காரரை பார்த்தேன், பணம் வந்துடுச்சான். தபாலை கொடுத்துட்டு சுருக்கா வந்துடுறேன்னு எல்லோரையும் இருந்து பணம் வாங்கிக்கிட்டு போக சொன்னாரு என்று சொன்னார்கள். மெதுவா வரட்டும், இன்னைய பொழுதுக்குள்ள வந்தா சரி, வெயில் தாழ வீட்டுக்கு போனா போதும், சீக்கிரம் போய் எண்ணத்தை புரட்ட போறோம் என்று பேசி கொண்டார்கள். வீட்டுக்கு போறது ஜெயிலுக்கு போறதாட்டம் இருக்குடி பச்சையம்மா. நம்மளோட எது முகம் கொடுத்து பேசுறது, என்னமோ வேண்டாத விருந்தாளி கணக்காதான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன் என்று சொன்னாள். இங்க மட்டும் என்ன வாழதான், எங்கேயும் அதே கதை தான். நீ வாயை விட்டு சொல்லி போடுற, வெக்கத்துக்கு ஆத்த மாட்டாம வெளியில சொல்லாத, நான் வெம்பி சாவறேன் என்று சொன்னார்கள். என் மருமவக்காரி தபால்காரருக்கு கொடுக்க 1000 ரூபாய் நோட்டை மாற்றி ஏதாவது வாங்கி துண்ணுடுவோமா, அதுக்காக வரும்போதே 20 ரூபா கொடுத்து விட்டு புட்டா என்கிட்ட. நான் பணத்தை வாங்கி கொண்டு மடிப்பு குலையாம அந்த அம்மா கிட்ட கொடுத்துடணும். எங்க அடுக்கும் இது? என்னடி மாசம் 1000 வாங்கி கொண்டு கொடுக்குறோமே, இந்தா ஒரு 50-100 வச்சிக்க, பசிச்ச நேரத்தில் ஒரு இட்லி வாங்கி தின்னு, ஒரு டீயை குடி, காந்த வாய்க்கு வெத்தலை பாக்கு வாங்கி போட்டுக்கோன்னு கொடுக்கப்படாது. ஒரு பைசா நமக்கு புண்ணியப்படுதா? வெக்கங்கட்டா வெளியில சொன்னா அடிச்சுக்க 2 கையும் பத்தாது. வயிற்றுக்கும் ஒழுங்கா சோறு கிடைக்குதா? எல்லோரும் காசாலைக்குள்ள குந்தி திம்பாவு, எனக்கு மட்டும் சோறு தட்டில் போட்டு வெளியில வரும். தினம் தெரு லைட்டு மரத்தடி வெளிச்சத்துல தான் ராசாப்பாடு ஆகுது. எனக்கு என்ன வீடு வாசல் இல்லையா? என் மாமியா இருந்த வரைக்கும் தான் கள்ளிக்காட்டில் பொங்கி தின்னு கருவை காட்டில் கழுவி கவுத்தவளேன்னு என்ன சுடுஞ்சொல்ல பாடா படத்தும். மருமவ வந்து என்ன கருவை காட்டுக்கே துரத்திடுவா போல இருக்கு. நீயாச்சும் பரவாயில்லை, நேற்று காலம்பரை 2 வாய் பழையது தின்னது, 2 நாளாக தண்ணியை மொண்டு குடிச்சு ஒப்பேத்திக்கிட்டு இருக்க. கிளக்குடலு பசி தாங்குதா? நடக்க முடியாம மயக்கம் கிறுக்கிறுன்னு கொண்டு தள்ளுது. எங்க விழுந்து மண்டை பொழுந்து சாவ போறனோ தெரியல. ஏண்டாப்பா வீட்டுக்கு போவோன்னு இருக்கு. யாராச்சும் ஒரு பெரிய புண்ணியவான் ஒரு பெரிய இடத்த போட்டு நம்ம பாட்டுக்கு ஆளுக்கு ஒரு வேலையா செஞ்சுக்கிட்டு கூட்டாஞ்சோறு ஆக்கறாப்புல பிடிச்சதை செஞ்சு சாப்பிட்டு டீ குடிச்சு வெத்தலை பாக்கு போட்டுக்கிட்டு காலை நீட்டி உக்காந்து பேசி சிரிச்சுக்கிட்டே பழங்கதையை பேசிக்கிட்டே சொச்ச காலத்தை நிம்மதியா ஓட்டனா எத்தனை நல்லா இருக்கும் என்று ரங்கம்மா சொல்லவும் அத்தனை பேரும் ஸ்வர்க்கத்தை நினைத்து ஏங்குவது போல ஏங்க ஆரம்பித்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். வீடே பிடிக்கலக்கா, நரகமா இருக்கு, ஏண்டா போறோம்னு இருக்கு, வேண்டா வெறுப்பா அங்க இருக்கிற சோறு தொண்டையில இறங்க வேணாங்குது, அப்படியே தின்னாலும் உடம்புல ஒட்ட மாட்டேங்குது, ச்சே நாம இப்படியா இருந்துட மாட்டோமான்னு ஏக்கமா இருக்குக்கா என்று அந்த வயதான ஜீவன்கள் தத்தம் வீடுகளில் புறக்கணிக்கப்பட்டு வேண்டா வெறுப்பாய் ஒட்டி கொண்டிருக்கும் வயோதிகர்கள் தங்கள் தங்கத்தை கொட்டி கொண்டிருப்பதை அந்த கடைக்காரர் ஆர்வமுடன் கவனித்துக் கொண்டிருந்தார். ஐயா கடை முதலாளி, நீங்களாச்சும் எதுக்கு ஒரு பெரிய இடம் நாங்க தங்கிக்கிற மாதிரி கட்டி போட்டா என்ன உங்களுக்கு புண்ணியமா போகும். மாசம் வர்ற 1000 ரூபாயை வச்சுக்கிட்டு கடைசி காலத்தை நிம்மதியா ஓட்டுவோம்ல என்று அவரை பார்த்து கேட்டான் இளஞ்சியம். எனக்கும் ஆசையாக தான் இருக்கு. கையில முதல்ல இருந்தா பேசாம ஒரு விடுதியை கட்டி உங்களை எல்லாம் கஷ்டமில்லாம ஒரே இடத்துல வச்சுக்கணும்னு தான் ஆசையா இருக்கு. பாப்போம், கூடிய சீக்கிரம் நடக்கும் என்று அவர் சொல்ல அந்த வயோதிக முகங்களில் வெளிச்சம் சுடர்விட்டது. அந்நேரம் தபால்காரர் சைக்கிளில் வந்து இறங்க எல்லாம் இழந்து அவரை மொய்த்து கொண்டார்கள். 2 பேர் மட்டும் கையெழுத்திட்டார்கள். மீதி எல்லாம் ரேகை பதித்தார்கள். எல்லோர் வீட்டிலும் சரியாய் 20 ரூபாய் கொடுத்து அனுப்பியிருந்தார்கள். தபால்காரர் அதை பெற்றுக்கொண்டு ஆளுக்கு 1000 வீதம் முழு ரூபாய் தாளை கொடுத்தார். வாங்கி கண்ணில் ஒத்தி கொண்டதும் அததும் சுருக்கு பையில் புடவை தலைப்பிலும் முடிந்து கொண்டது. தபால்காரர் அனைவருக்கும் பட்டுவாடா பண்ணிவிட்டு புறப்பட்டு போயும் இவர்கள் யாரும் அசையவே இல்லை. ஒருவருக்கும் புறப்பட மனமில்லை. கடைக்காரருக்கு என்னவோ தோன்ற அனைவருக்கும் கலர் உடைத்து கொடுக்கச் சொன்னார். சில்லென்று பன்னீரும் ஆரஞ்சியும் வர அந்த முதிய ஜீவன்கள் நன்றியோடு வாங்கி பருகினார்கள். உங்களுக்கு புண்ணியமா போகும். அந்த நாகூர் ஆண்டவர் சன்னதி விளங்குறாப்புல உங்க வம்சம் தலைக்கணும். நாங்க குழுந்த மனசோட சொல்றோம், நீங்க நல்லா இருப்பீங்க. நாங்க சொன்னதை மட்டும் மறந்துடாதீங்க. சீக்கிரமா நம்ம பழைய வீடு இருந்த இடத்துல பெரிய கட்டடம் கட்ட ஏற்பாடு பண்ணுங்க சாமி. சாவர காலத்துல நாங்க ஏச்சும் பேச்சும் வாங்காம அந்த இடத்துல வந்து நிம்மதியா சாவறோம். அவசியம் செய்துட்டா போச்சு, சீக்கிரமா ஏற்பாடு பண்றேன் என்று அவர் சொன்னதும் நம்பிக்கையுடன் பெரிய கும்பிடு போட்டுவிட்டு புறப்பட்டார்கள். வரும்போது நடையில் இருந்த சுறுசுறுப்பும் உற்சாகமும் இப்போது இல்லை. தளர்வாய் விருப்பமில்லாமல் அவரவர் வீடு நோக்கி நடக்க ஆரம்பித்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்த மாசம் நாளைக்கே வந்துவிடக்கூடாதா என்று யோசித்து கொண்டே என்று எண்ணியவாறே கம்பை ஊன்றி நடந்தாள் ராமாயி என்றான்.